சான்றோர் இனத்திரு. நான் எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரண மனிதர்கள். நாம் நமக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க சான்றோர்கள். சாதாரண மனுஷங்களுக்கு குடும்பம் தான் உலகம். ஆனா சான்றோர்களுக்கு இந்த உலகமே குடும்பம். அப்ப சான்றோர்கள்னா எப்படி இருப்பாங்க? அவங்களுடைய மனசு தூய்மையானதா இருக்கும். பிறரையும் தன்னை போல நினைப்பாங்க. பிறருடைய துன்பத்தை கண்டு துடிப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் தான் சான்றோர்கள். அப்ப அந்த மாதிரியான சான்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நாமளும் இருந்தோம் அப்படின்னா அவர்களுடைய நல்ல குணங்கள் நமக்கு வந்துடும். அப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த மாதிரி சான்றோர்கள் நிறைந்த சபையில நம்ம குழந்தைங்க வளர்றதும் அவர்களுடைய அறிவுரையை கேட்டு நாமும் நம்மளுடைய பிள்ளைகளும் இருந்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கை? ஆக எப்பொழுதும் சான்றோர் இனத்திரு. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.